Hello friends, welcome to Ithu Ungal Samayal. இன்னைக்கு ரோட்டு கடை கொத்து parotta வீட்லேயே சூப்பராக எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். இந்த மாதிரி ஒரு அயன் பேனில் கொஞ்சமாக கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் சேர்த்துட்டு அதில் ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு 4-5 கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணலாம். இன்னைக்கு நான் பண்ணலைங்க, எங்கள் வீட்டுக்கு அங்கிள் வந்திருக்காங்க. அவங்க வந்து ஹோட்டல் வச்சுருக்காங்க. சரி இன்னைக்கு அவங்களே பண்ண விட்டுறலாம் அப்படின்ட்டு அவங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பச்சை மிளகாயும் இப்படி கட் பண்ணி போட்டுக்கலாம். குட்டி குட்டியாக கட் பண்ணாங்க. நான் தான் சொன்னேன் வாயில் வந்து கடிப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் உரைக்கும், அதனால கொஞ்சம் பெருசாக போடுங்க அப்படின்னு. ஒன்று முழுசாக விழுந்துருச்சு, அதையுமே கட் பண்ணி போடுறாங்க. நீங்களும் இந்த மாதிரி ஒரு சிஸ்ஸர் வச்சுக்கோங்க குக்கிங்க்குன்னு தனியாக. ஸோ இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம கையில் வந்து பண்ணும்பொழுது திடீர்னு நம்ம கை வாஷ் பண்ண மறந்துட்டோம்னா ரொம்ப சிரமம். அதனால நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சிஸ்ஸரில் கட் பண்ணால் பாருங்கள், இது நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ இதில் ஒரே ஒரு தக்காளியும் parottaவையும் சேர்த்துடலாம். இதில் 2 parotta சேர்த்தாச்சு. குட்டி குட்டியாக கையிலேயே கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி விடுங்க. ஒரு 1 மினிட்டுக்கு இந்த மாதிரி லோ ஃப்ளேம் வச்சு இந்த மாதிரி வச்சுருங்க. எல்லாம் வந்து வெங்காயம் தக்காளி எல்லாமே ஒன்றா சேர்றதுக்காக தான் அப்படி வைக்கிறோம். 1 மினிட் ஆயிடுச்சு. ஸோ அந்த கேப்பில் நம்ம என்ன பண்ணலாம், ஒரு 2 எக்கு, அப்புறம் ஒரு 2 கரண்டி சால்னா. ஸோ தோசைக்கெல்லாம் நம்ம குழிக்கரண்டி யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த குழிக்கரண்டியில் 2 கரண்டி எடுத்துட்டு ரெண்டையும் நல்லா பீட் பண்ணிக்கோங்க. நம்ம இப்படி லோ ஃப்ளேமில் கொஞ்சம் நேரம் வைக்கிறதுனால என்ன ஆகும்னா parotta வந்து நல்லா சாஃப்ட் கொடுக்கும். அதனால தான் அப்படி வைக்கிறோம். இப்போ நல்லா அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே பீட் பண்ணி வச்சிருக்கிற எக்கையும் அந்த சால்னாவையும் இதில் சேர்த்து ஊற்றிடலாம். சால்னா நம்ம வீட்டிலேயே ஈஸியாக பண்ணிடலாங்க. இதுக்காக நம்ம ஹோட்டலில் தான் போய் வாங்கணும் அப்படின்லாம் இது கிடையாது, அவசியம் கிடையாது. இப்போ ஹோட்டல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ப்பான ஒரு தகடு மாதிரி வச்சுருப்பாங்க அந்த கொத்துறதுக்காக. இப்போ சேர்த்தாச்சு. ஸோ என்னால் உட்லாம் அதை கரெக்டாக பண்ண முடியாது, ஷார்ப்பான இது வேணும் அப்படின்ட்டாங்க. அதனால் தோசை கரண்டிலே கொஞ்சம் குட்டியாக ஷார்ப்பாக இருந்தது, அதனால் அதை எடுத்து கொடுத்துட்டேன். இதுதாங்க டேஸ்ட் கொடுக்கும். நம்ம சும்மா வேறு இதில் நம்ம பண்ணோன்னா இருக்காது. இந்த மாதிரி கொத்தி விடணும் நம்மளும். ஏன்னா அந்த முட்டையோட parottaவோட எல்லாமே சேர்த்து மிங்கிள் ஆகணும். அதனால எவ்வளோதான் நீங்கள் குட்டியாக கட் பண்ணாலும் இந்த மாதிரி கொத்தி கொத்தி விடுங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ பண்ணும்போது பயங்கர சவுண்ட் இருந்தது. ஸோ அதனால் எடிட் பண்ண முடியாது அப்படின்ட்டு நான் வாய்ஸ் வந்து அப்புறம் தான் ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். இதில் அடுத்து என்ன சேர்க்க போகிறேன்னா, ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் செட்டிநாடு சிக்கன் மசாலா பவுடர் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். அது ரொம்பவே ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால் ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் அதை சேர்த்துக்கிறாங்க. அதையும் வீட்லேயே நம்ம ப்ரிப்பேர் பண்ணிடலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் எனக்கு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் சீக்கிரமாக அப்லோட் பண்ணுறேன். அப்புறம் இதில் பெப்பர், காரத்துக்கு தகுந்த பெப்பர், ஏன்னா நம்ம வந்து ஒரு மிளகா தான் அதில் போட்டிருக்கோம். ஸோ இதில் பெப்பர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். உப்புலாம் அதில் போட தேவையில்லைங்க, ஏன்னா parottaல போட்டிருப்போம், சால்னால இருக்கும், அதனால் உப்புலாம் போட தேவையில்லை. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சப்போஸ் உங்களுக்கு கொத்தமல்லி தழையோட ஃப்ளேவர் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா அதை லாஸ்ட்டு நீங்கள் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கொத்தி கொத்தி விடுங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு 7 மினிட்ஸ் இந்த மாதிரி பரட்டி பரட்டி விடணும்.
ஹோட்டல்லாம் ஒரு 2 ஷார்ப்பான தகடு மாதிரி வச்சுட்டு அதை வந்து கொத்தி கொத்தி விடுவாங்க. அதனால சீக்கிரமே எல்லாமே ஒரு 2 மினிட்ஸில் இதாயிரும். ஸோ நம்மள்ட்ட இருக்கிறது ஒரு கரண்டி தானே இருக்குது, அதை வச்சு தானே பண்ணணும். அதனால தான் 7 மினிட்ஸ் ஆகுது. ஸோ இந்த மாதிரி நல்லா பரட்டி பரட்டி விட்டு இந்த மாதிரி கொத்தி கொத்தி விட்டிங்கன்னா எல்லா இடத்துலையுமே அந்த சால்னா, வெங்காயம், தக்காளி எல்லாம் மிக்ஸ் ஆகி சூப்பராக இருக்கும். உப்பு சரி பார்க்கறதுக்கு கொடுத்தாங்க, சூப்பராக இருக்குங்க. ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இது உங்கள் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you friends.